பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளில கூட டெய்லி அணி மூலியமா உங்களை நான் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. லேலூயா, லேலூயா. எனக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு உங்களுக்கு. லேலூயா. கருமந்துறை என்ற ஊர், கல்வராயன் மலை பக்கத்துல இருக்கிற கருமந்துறை டிஎம்பிபி வளாகத்தில் நடைபெறும் திறப்பின் வாசல் உபவாச ஜெபம். லேலூயா. திறப்பின் வாசல் உபவாச ஜெபத்துல நம்முடைய போதகர் தேவ செய்தி கொடுக்க வராங்க. லேலூயா, லேலூயா. டிஎம்பிபி வளாகத்துல கருமந்துறையில கல்வுட்ஸ் அருகில இருக்கிற அந்த கல்வுட்ஸ் அருகில இருக்கிற அந்த டிஎம்பிபி வளாகத்துல தேவ செய்தி கொடுக்க வராங்க. அந்த பகுதியில் உள்ள நேயர்கள், டெய்லி அணி நேயர்கள், பங்காளர்ல திட்டத்துல இருக்கிறவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு அறிமுகமானவங்க யாரா இருந்தாலும் நீங்க அந்த கூட்டத்துல கொண்டு போய் கூட்டிட்டு போங்க. நீங்களும் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். லேலூயா. பெரிய விடுதலையை தருவார். லேலூயா. விசுவாசத்தோடு கடந்து போங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். லேலூயா. அது மட்டும் இல்ல, நாளைக்கு லேலூயா, நாளைக்கு எங்களுடைய திருச்சபையில தலைமை சபையில மாலை 6:30 மணிக்கு அமாவாசை விடுதலை ஜெபம் நடக்குது. லேலூயா. இன்றைக்கு கருமந்துறையில காலை 9:30 மணிக்கு உபவாச ஜெபம். லேலூயா. நாளைக்கு மாலை 6:30 மணிக்கு அமாவாசை விடுதலை ஜெபம் எங்களுடைய திருச்சபை தலைமை சபை கஸ்பாபுரம் பகுதியில, ஈஸ்ட் தாம்பரத்துக்கு அருகில் உள்ள கஸ்பாபுரம் என்ற பகுதியில் உள்ள எங்களுடைய தலைமை சபையில அமாவாசை விடுதலை ஜெபம் நடக்க இருக்குது. அதனால அதுலயும் வந்து நீங்க கலந்து கொள்ளுங்க. கட்டுகளோடு கூட, சாசுப்படியோட, மந்திரப்படியோடு கூட, வியாதியோடு கூட, குடும்பத்துல சமாதானம் இல்லாம, குழந்தை இல்லாம, திருமண தடை, வேலை தடை, ஏதோ ஒரு கட்டுகளோடு பிரச்சனைகளோடு இருந்தீர்களானால் வந்து அந்த கூட்டத்துல கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய விடுதலை தருவார். லேலூயா. இந்த நாள்ல கூட கர்த்தருடைய வார்த்தையை நம்ம பார்ப்போமா? யோவேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 21வது வசனம் இப்படியா சொல்லப்படுகிறது. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். லேலூயா. தேசமே பயப்படாதே. லேலூயா. என் அன்பார்ந்த குடும்பமே பயப்படாது.
டெய்லி நீ நேயரே பயப்படாது. பங்காளர் திட்டத்துல இணைந்திருக்கிற என் அன்பு சகோதரனே பயப்படாது. என் அன்பு சகோதரியே பயப்படாது. வாலிப மகனே பயப்படாது. அன்பு குடும்பமே பயப்படாதே. மகிழ்ந்து களி கூறுங்க, மகிழ்ச்சியா இருங்க, திடமானதா இருங்க, உறுதியா இருங்க. தாவீது சொல்றாரு, என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிற, ஏன் தியாங்குகிற? லேலூயா. ஏன் கலங்குகிற, ஏன் தியாங்குகிற? ஆத்துமாவுக்கு திடன் சொன்னாரு பாருங்க. அது போல மகிழ்ந்து களி கூறுங்க. ஏன் தெரியுமா? கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார். லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியம் செய்ய போகிறார். லேலூயா. அதுக்காக மகிழ்ந்து களி கூறுங்க. லேலூயா. என் அன்பு மக்களே, என் அன்பு சகோதரனே சகோதரி, என் அன்பு குடும்பமே, லேலூயா, உங்களுக்கு கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார். லேலூயா. அதுக்காக நீங்க மகிழ்ந்து களி கூறதான் வேணும். லேலூயா. ஒரு பெரிய காரியம், ஒரு சந்தோஷமான காரியம் வீட்டுல நடந்தா நம்ம அடக்கிய வைப்போம், எப்படி மகிழ்ச்சியா இருப்போம். லேலூயா. பாட்டு தான், ஆட்டம் தான், முகத்துல சிரிப்பு தான். லேலூயா. கட்டுப்பாட்டு அடங்காத ஒரு முகத்துல ஒரு சிரிப்பு இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும், மனசுல ஒரு புன்னகை எப்பவுமே இருக்கும், தூக்கம் வராது, ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி நமக்குள்ள துள்ளும் பாருங்க. யாரை பாட்டு சீண்டுவோம், யாரை பாட்டு என்ன பண்ணுவோம், சும்மானாலும் வம்பு இழுப்போம். ஏன்னா அந்த மகிழ்ச்சியை வெளிக்காட்டுறதுக்கு என்னென்னவோ பண்ணுவோம் இல்லையா? அதை தான் கர்த்தர் செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு செய்யறது சும்மா சாதாரணதில்ல, சும்மா அற்ப காரியம் இல்லை, சின்ன காரியம் இல்லை, சும்மா லேசான காரியம் இல்ல, பெரிய காரியத்தை செய்ய போகிறார். லேலூயா. பெரிய காரியம். நீங்கெல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ இது ரொம்ப பெரிய காரியங்க, இதெல்லாம் எப்படிங்க செய்ய முடியும், நீங்கெல்லாம் மலப்பா இருந்திருப்பீங்க. ஐயோ இந்த காரியத்தெல்லாம் யாருமே நடத்த முடியாதுங்க, இதுக்கெல்லாம் யாருங்க வருவா, இதுக்கெல்லாம் யாருங்க உதவி பண்ணுவா, நீங்க கேக்குறது பெரிய தொகைங்க, ஐயோ நீங்க வச்சுங்கிறது பெரிய பிரச்சனைங்க, இதுலெல்லாம் யாரும் வந்து உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, என்னென்னவோ சொல்லுவாங்க இல்லையா? அந்த பெரிய காரியத்தை தான் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு செய்ய போகிறார். லேலூயா. சந்தோஷமா? லேலூயா. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு 2 அறிவிப்பு கொடுத்த அதை நினைவுல வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு காலையில வந்து கலந்து கொள்ளுங்க. கருமந்துறையில காலையில ஜபத்துல வந்து கலந்து கொள்ளுங்க. அந்த உபவாச ஜபத்துல நம்முடைய போதகருக்கு அங்கிருந்து எத்தனையோ போன் கால் பண்ணி ஜெபிச்சுக்கிறீங்க. இன்னைக்கு உங்க பகுதிக்கே கடந்து வந்திருக்கிறாரு, வந்து கலந்துக்கொள்ளுங்க. நாளைக்கு உங்க திருச்சபையில நடக்கிற அமாவாசை விடுதலை ஜெபத்திலையும் நீங்க வாங்க, உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு சொல்லி அனுப்புங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? நம்ம ஜெபம் பண்ணலாம். கண்களை மூடுங்க. பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த காலவேளையில உம்மை துதிக்கிறப்பா. என் தகப்பனே, எங்களுடைய பிரச்சனை தான் பெருசா இருந்துச்சப்பா, எங்களுடைய மன உளைச்சல் தான் பெருசா இருந்துச்சப்பா, எங்களுக்கு நேரிடுகிற ஆண்டவரே ஸ்தோத்திரம் தொந்தரவுகளும் தொல்லைகளும் பெருசா இருந்துச்சப்பா. என் தகப்பனே, எங்களுக்கு உண்டான நஷ்டம் மிக பெருசா இருந்துச்சப்பா. இதையெல்லாம் தான் நாங்க பெருசா பார்த்தோம் டாடி.
எங்க வீட்டுல இருக்கிற குறை பெருசுப்பா, குழந்தை இல்லைன்ற ஒரு குறை ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனையா எங்க வீட்டுல இருந்துச்சு. வேலை இல்லைன்ற குறை எங்க வீட்டுல மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. இவ்வளவு வயசாயும் திருமணம் ஆகலைன்ற ஒரு குறை பெரிய பிரச்சனையா எங்க வீட்டுல இருந்தது ஆண்டவர். எவ்வளவோ நாங்கள் சொல்லி இந்த பிரச்சனைகளெல்லாம் பெருசுபடுத்தி கொண்டு இருந்தோம் ஆண்டவரே. ஆனா என் கர்த்தர் ஆண்டவரே அற்புதத்தை, பெரிய அற்புதத்தை செய்ய போறேன், பெரிய அதிசயத்தை செய்ய போறேன், பெரிய ரட்சிப்பை செய்ய போறேன், பெரிய காரியத்தை செய்ய போகிறேன்ட்டு எங்களை பார்த்து சொல்லியிருக்கிறீங்களே, உமக்கு நன்றி அப்பா. எங்களை கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து எங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக நடத்துங்கப்பா. ஆண்டவரே முதல்ல எங்களை மகிழ்ச்சியா இருக்க சொல்லிங்கப்பா. ஆண்டவரே எதுக்குன்னா பெரிய காரியம் செய்ய போகிற, மகிழ்ச்சியா இருங்கன்னு சொல்லி கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஒரு காரியம் வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு நேரா வருது, எங்களுக்கு எங்க கிடைக்க போகுது, எங்களுக்கு கொடுக்க போறாங்க, நாங்க வாங்க போறோம், ஒரு வீடு வாங்க போறோம், ஒரு கார் வாங்க போறோம்னா எவ்வளவு சந்தோஷத்தோட கடந்து போவோம். வாங்குறதுக்கு முன்னாடியே அவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அதை தான் கர்த்தர் நீங்க இந்த நாளில சொல்லிக்கங்கப்பா, நான் ஒரு பெரிய காரியம் செய்ய போறேன், மகிழ்ச்சியா இரு என்று சொல்லிக்கலப்பா. உண்மையாகவே நாங்கள் விசுவாசித்து ஆண்டவரே எங்கள் மனதில் ஆண்டவரே மகிழ்ச்சியை கொண்டு வருகிறோம்ப்பா. என் கர்த்தர் ஆண்டவரே எங்கள் காரியங்களில பெரிய பெரிய அற்புதத்தை செய்து ஆண்டவரே இந்த மகிழ்ச்சி எங்களுக்குள்ள நிலைத்திருக்கும்படிக்கு செய்யுங்கப்பா. ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த கூட்டங்களில வந்து கலந்து கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க விடுதலை தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆவியானவரே பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறேன். யாவரையும் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை ஆண்டவரே உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தினால ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.